ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாத வீட்டு வேலைகள் என்னென்னு பார்க்கலாங்க. நான் இந்த வீடியோவில் ஒரு 5 டிப்ஸ் மட்டும் சொல்ல போகிறேன். அதாவது கன்சீவ் ஆகிட்டாலே முதல் 5 மாதங்கள் வந்து பொதுவாக எதுவும் வேலை செய்ய மாட்டோம். 5 மாதத்துலேருந்து டெலிவரி ஆகிற வரைக்கும் நல்லா வேலை செய்வோம். அப்போ தான் ஈஸியாக நார்மல் டெலிவரி ஆகும்னு சொல்லிட்டு அது உண்மைதாங்க. கண்டிப்பாக வேலை செய்யணும். ஆனால் சில வேலைகளை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ரிஸ்க்கு. அந்த மாதிரி ஆபத்தான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றத சொல்கிற வீடியோ தான் இது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்பவே புதிய மற்றும் பயனுள்ள தகவலாக இருக்கும். அதுக்கு முன்னாடி சில பேரை டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக டாக்டர் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அது உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ரொம்பவே நல்லது. இயல்பான முறையில் கருத்தரித்த பெண்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்கிற வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சில எச்சரிக்கையான விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏன்னா உடல் உழைப்பு இருந்தால் தான் சுகப்பிரசவம் ஆகுன்றது உண்மைதாங்க. அதே சமயத்தில் நீங்கள் செய்கிற விஷயங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தை பாதிக்காமலும் இருக்கணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகள் கர்ப்பகாலம் முழுவதுமே வீட்டை வந்து சுத்தம் படுத்துறதை தவிர்த்துடுங்க. அதுக்காக நான் பெருக்கக்கூடாது துடைக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் துடைக்கும் பொழுது, வீட்டை துடைக்கும் பொழுது நம்ம யூஸ் பண்ணுற இந்த டிடர்ஜென்ட்டு, சோப்பு, அந்த லிக்விட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் போட்டு துடைக்கும் பொழுது அது கெமிக்கல்ஸ் இருக்கும் இல்லையா, அது உங்கள் சருமத்துக்கு ஏதாவது கேடை விளைவிக்கலாம். அதே மாதிரி அலர்ஜியை உண்டாக்கலாம். நீங்கள் ஒருவேளை ஸ்கிப் ஆயிட்டீங்கனாலும் அது உங்களுக்கும் குழந்தைக்கும் ஆபத்தாக முடியலாம். அதனால துடைக்கிறத மட்டும், குறிப்பாக அந்த வீட்டை சோப்பு போட்டு அதுக்கப்புறம் அந்த லிக்விட் போட்டு துடைப்போம் இல்லையா, அந்த சமயத்தை நீங்கள் தவிர்த்துடுங்க. துடைக்கிறத மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், மற்ற எல்லா வேலையுமே நீங்கள் செய்யலாம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் அதிக எடை தூக்காமல் இருக்கணுங்க. இதை நீங்கள் மறந்து கூட பண்ணிடாதீங்க. ஏன்னா கர்ப்ப காலத்தில் ஹார்மோன் மாற்றங்களால் கர்ப்பிணி பெண்களுக்கு எலும்பு, மூட்டு, இடுப்பு தசைகள் எல்லாம் அந்த திசுக்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து தளர்வாக இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் அதிகமான எடை தூக்கும் பொழுது அது வந்து இன்னும் உங்களுக்கு முதுகு வலி, இடுப்பு வலியை வந்து அதிகமாகும். அதுக்கப்புறமா உங்களுக்கும் குழந்தைக்கும் வந்து தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா சமைக்கும் போது சிலிண்டரை வந்து தீர்ந்துருச்சு அப்படின்னா சிலிண்டரை மாற்றுவாங்க, அரிசி மூட்டையை தூக்குவாங்க, மளிகை பொருள்களை வந்து அதிகமாக ஒரு 5 கிலோ 10 கிலோ பொருள்லாம் தூக்குவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் தூக்கக்கூடாது, கவனமாக இருங்க. அப்படி தூக்குறதுனால சில பேருக்கு முன்கூட்டியே வந்து டெலிவரி ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பனிக்குடம் முறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால எடை குறைஞ்ச பொருள்களை நீங்கள் தூக்கலாம், தள்ளி வைக்கலாம். ஆனால் அதிகமான எடை உள்ள பொருட்களை நீங்கள் நகர்த்தாதீங்க. நான்காவது செய்யக்கூடாது பார்த்தீங்கன்னா துணி துவைக்கக்கூடாதுங்க. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பாட்டிங்க நாங்கள் வந்து ஆற்றுல போகிற தண்ணி, கிணத்து தண்ணியை மொண்டு துணி துவைச்சோம், நார்மல் ஆச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது துணியெல்லாம் துவைக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். குனிஞ்சி நம்ம வேலை செஞ்சாலே ஈஸியாக நார்மல் டெலிவரி ஆகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அந்த மாதிரி கஷ்டப்படுத்துறது நல்லதில்லை அப்படின்ட்டு சில டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் இடுப்பு வலி வந்து இயல்பாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி குனிஞ்சு செய்யும்போது அது இன்னும் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்துகிற அந்த சோப்பு நுரைகளால் நீங்கள் வழுக்கி விழ வாய்ப்பும் இருக்குங்க. அதனால் மோஸ்ட்லி நீங்கள் வந்து துணி துவைக்கிறத தவிர்த்துடுங்க. கடைசியாக ஐந்தாவது பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் மாடிப்படி ஏறுறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி நீங்கள் ஏறணுன்னாலும் படியில் வந்து பொறுமையாக ஏறி கையை பிடிச்சி, கைப்பிடி இருக்கும் இல்லையா, அதை பிடிச்சிட்டே ஏறிட்டு பொறுமையாக இறங்கி வாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப ஸ்பீடாக வந்தீங்கன்னா மூச்சு வாங்கும், ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. கடைசியாக ஆறாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது கர்ப்பிணி பெண்கள் எக்காரணம் கொண்டும் பாத்ரூமில் சுத்தம் செய்கிற வேலையை செய்யாதீங்க. ஏன்னா பாத்ரூம் சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுத்துகிற அந்த பொருட்கள் எல்லாமே ஆபத்தை உண்டாக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இதை தவிர்த்துடுங்க. ஸோ நீங்கள் மொத்தமாக 6 வேலைகளை செய்யவே செய்யாதீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து வீட்டை வந்து சுத்தம் செய்யும்பொழுது மாப் மட்டும் போடாதீங்க. ஏன்னா வழுக்கி விழ சான்ஸ் இருக்குது, கெமிக்கலால் உங்களுக்கு அலர்ஜி வர வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகம் உள்ள பொருட்களை தூக்காதீங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா துணி துவைக்கக்கூடாது, அதிகமாக குனிஞ்சு உட்காந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்காதீங்க. நான்காவது பார்த்தீங்கன்னா மாடிப்படியில் ஏறக்கூடாது, அப்படி ஏறினாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக ஏறிட்டு வாங்க. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா பாத்ரூமை சுத்தம் செய்யாதீங்க. ஸோ நீங்கள் என்ன வேலை வேணாலும் செய்யலாம், எல்லா வேலையுமே செய்யுங்க. இந்த 5 வேலைகளை தவிர, ஏன்னா இந்த வேலைகளை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கும் குழந்தைக்கும் ஆபத்து வரலாம். அதனால் இந்த 5 தவிர மீதி எல்லா வீட்டு வேலையும் செய்யுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக நார்மல் டெலிவரி ஆகுங்க. இது இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய pregnancy tips, feeding mothers tips, health tips இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த
நம்மளோட சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் Pregnancy tips அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கான எக்ரோத் ஃபுட் என்னென்ன இருக்குது, ஓவலேஷன், ஆஃப்டர் ஓவலேஷனுக்கு அப்புறம் கரு தங்குறதுக்கு என்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், உங்கள் உடலுறவு சமயங்களில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, என்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றத பற்றி இன்டர்கோர்ஸ்ன்ற டைட்டிலையும், ஸ்பெர்ம் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஸ்பெர்ம்ன்ற டைட்டிலையும், Pregnancy டெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஃபைன் லைன் நெகட்டிவ் இது மாதிரி நாள் தள்ளி போய் நெகட்டிவ் வந்துட்டே இருக்குன்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி Pregnancy டெஸ்ட்ன்ற டைட்டிலையும், அண்ட் நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கான ஹோம் ரெமடிஸ் என்னென்ன இருக்குது, பிசிஓடி, பிசிஓஎஸ், ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னா ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ப்ராசஸ்னா என்னென்ன இருக்குது இயற்கை வழியில் அப்படின்றத குரோம் ரெமடிஸ்ன்ற டைட்டிலையும் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான ஏதாவது ஒரு வீடியோ கம்பல்சரி இருக்கும். ஏன்னா எல்லா டவுட்டுமே கிளாரிஃபை பண்ணக்கூடிய வீடியோஸ் டெய்லி அப்டேட்டடாக கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே நம்ம சேனல் ஹோம் பேஜ் பிளேலிஸ்ட்டில் தனித்தனி டைட்டிலையும் அண்ட் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் அதில் இருக்கக்கூடிய ஒரு சில டைட்டிலுமே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு நம்ம சேனலில் ஏதாவது ஒரு வீடியோ இருக்கும். ரீசெண்ட் டேஸாக நிறைய சிஸ்டர் ஃபாலோ பண்ணி பாசிட்டிவ் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் பாசிட்டிவ் வர வாழ்த்துக்கள். உங்களுக்கு Pregnancy ரிலேட்டடாக கைட்லைன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு வாரத்தில் 3 வீடியோ நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு எதை எதை ட்ரை பண்ணணுன்ற தனி கைட்லைன்ஸாக அந்த மெம்பர்ஷிப்பில் தனி வீடியோஸ் வந்துட்டு இருக்கும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.